கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். C M C Vellore இந்த டைட்டில் பார்த்தோன்னே வந்து இந்த எபிசோடு எதை பற்றி அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆம், இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த காலேஜை தெரியாதவங்க மோஸ்ட்லி இருக்க மாட்டாங்க. ப்ளஸ் இது வந்து நேஷனல் லெவலில் ஒரு டாப் ரேங்கிங் உள்ள காலேஜ். இன்ஃபேக்ட் குளோபல் லெவலில் வந்து இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு காலேஜ். இது இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த காலேஜ் வந்து என்னென்ன சமூக சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க இந்த வேலூர் மாவட்டத்தில், அண்ட் இதுக்கு பின்னால யார் இருந்தாங்க, என்னெல்லாம் மாற்றங்கள் அந்த பட்டணத்துல கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த C M C Vellore Christian medical college ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுல டாக்டர் ஐடா சோஃபியா ஸ்கூடர்னால ஆரம்பிக்கப்பட்டது. இவங்க வந்து அமெரிக்கா தேசத்துல இருந்து வந்த ஒரு மெடிக்கல் மிஷினரி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுல அமெரிக்கால அவங்களுடைய கல்வியை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு மெடிக்கல் மிஷினரியா வராங்க. இங்க வந்தோடனே மொதல் அவங்க ஆரம்பிக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு சிங்கிள் பெட் கிளினிக், ஒரே ஒருத்தர் அட்மிட் பண்ணி ஒரே ஒருத்தவங்களால வச்சு பார்க்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிளினிக்கை ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்களுடைய தகப்பனும் ஒரு மெடிக்கல் மிஷினரியா இருந்தாங்க. அவரோட பேர் ஜான் ஸ்கூடர். அவரும் வந்து மெடிக்கல் மிஷினரியா அதே ஊர்ல தான் இருந்தார். ஸோ அதனால மொதல் வந்து அவங்க வீட்லயே ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப நாட்கள்ல வந்து அந்த ஊர் ஜனங்க யாருமே அவங்கள ஏத்துக்கல, அவங்க வந்து உண்மையிலே நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு யாருமேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த ஊர் ஜனங்க இது வரைக்கும் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு மருத்துவரா அவங்க அதுக்கு மேல பார்த்ததே இல்லை. அதனால வந்து சில எதிர்ப்புகள் இருந்தாலும் நாளடைவுல வந்து ஒன்று ரெண்டு பேருக்கு சுகம் கிடைக்கிறத பார்க்கும்போது நிறைய பேர் அவங்க மேல நம்பிக்கை வச்சு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரே நாள்ல நூறு பேர்த்துல இருந்து இரநூறுல இருந்து முந்நூறுல இருந்து நானூறு பேர் வர அட்டன் பண்ற அளவுக்கு வந்து இவங்களுடைய கிளினிக் வளர ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து இவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கெட்டுற அளவுக்கு இவங்க வளர்றாங்க. என்ன ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா, Mary Tuber Schell Memorial Hospital அப்படின்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் தொடங்குறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் அட்மிட் பண்ணி மருத்துவ வசதி கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் உங்களால கெட்ட முடியுது. இது வந்து அவங்க அமெரிக்கால வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மிஷினரியா போக போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து இனிஷியலா வந்துட்டு ஒரு பண உதவி கொடுத்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து நியூயார்க்ல வந்து ஹெல்ப் பண்றாரு. அதனால அவங்களுடைய மனைவியோட பேரே வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க ஆரம்ப நாட்கள்ல வைக்கிறாங்க. இப்ப இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. அவங்களுக்கு அதிகமா பேஷண்ட் வர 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 இவங்க ஈடர்ஸ் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கூட வேலை செய்யறவங்க யார் வாஞ்சியா இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து எப்படி ஒரு நர்ஸா இருக்கணும், நர்சிங் ஸ்கில்ஸ் அடிப்படை என்னென்ன பேசிக்ஸ்லாம் தெரியணுமோ அதெல்லாமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு தாட் வருது, நம்ம ஏன் வந்து அநேகருக்கு இன்னும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டுல காம்பவுண்டர்ஸ் எல்லாருமே வந்து ட்ரெயின் பண்ணி ரெடி பண்றாங்க. இன்னொரு ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுகள் எல்லாம் வந்துட்டு ப்ராப்பரா வந்து நர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமே வந்து ஸ்டார்ட் பண்ணி நிறைய நர்சஸ்க்குலாம் வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
இது என்ன அளவுக்கு வந்து அந்த ஊர்ல சக்சஸ் ஆகுதுன்னா, ஒரு குறிப்பு சொல்லுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுல கிட்டத்தட்ட அந்த வருஷம் மட்டும் நாற்பதாயிரம் பேஷண்ட்ஸ்க்கு இவங்களால வந்து மருத்துவ உதவி கொடுக்க முடிஞ்சிச்சாம். அப்போ இந்த வளர்ச்சி வந்து ஈடா ஸ்கூடர் மை மைண்ட்ல வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்குது. இவ்வளோ பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேரு நம்ம ஒரு ஆளால எப்படி நம்மளால மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு தெளிவா தெரியுது, எத்தனை மிஷினரிகள் வெளியே இருந்து வந்தாலுமே வந்து இங்க இருக்க தேவைகளை சந்திக்க முடியாது அப்படின்றனால நம்ம இந்த ஊர் பெண்களே வந்து நம்ம கல்வி கொடுத்து அவங்களே வந்து நம்ம டாக்டர்ஸா ட்ரெயின் பண்ணா மட்டும்தான் வந்து எல்லா ஜனங்களுக்கும் நம்ம மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. அப்ப அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல the first medical school for விமனை start பண்றாங்க. இது என்ன ஸ்கூல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, என்னெல்லாம் யாரெல்லாம் நர்சஸ் எல்லாருமே இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து நம்ம ஜஸ்ட் நர்ஸோட இல்லாம யாரெல்லாம் வாஞ்சியா இருக்காங்க, யாரெல்லாம் வந்து நல்லா படிக்க முடியுமோ அவங்களெல்லாம் டாக்டர்ஸா ட்ரெயின் பண்றதுக்கான ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாட்கள்ல வந்து எம்பிபிஎஸ்க்கு முன்னால எல்எம்பி கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, லைசன்ஷியேட் மெடிக்கல் பிராக்டிஷனர் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைசன்ஸ் இருந்தா வந்து அவங்களால யாருனாலும் மெடிசன் பிராக்டிஸ் பண்ண முடியும். அப்போ என்ன பண்றாங்கன்னா வந்து எல்லா அந்த ஊர்ல இருக்க ஜனங்கள் யாரெல்லாம் நல்லா அவங்களால எவ்வளவு பெண்களுக்கு கல்வி கொடுக்க முடியுமோ முடிஞ்ச வரை காஸ்ட் இல்லாம செலவு இல்லாம அவங்களுக்கு முடிஞ்ச வரை இலவசமா அவங்களுக்கு கல்வி கொடுத்து அவங்களெல்லாம் டாக்டர்ஸா குவாலிஃபை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஒரு குறிப்பு சொல்லுது, ஆரம்ப நாட்கள்ல ஒரு பதினாலு பேர் வந்து ஒரு பேட்ச் ரெடி பண்ணி அவங்க எக்ஸாம்க்கு அனுப்பும்போது சுத்தி இருந்த அஃபீஷியல்ஸ், அந்த எக்ஸ் அந்த பரீட்சை நடத்துற அதிகாரிகள் எல்லாமே வந்து இவங்க ஈடா ஸ்கடர் வந்து கிண்டல் பண்ணாங்களாம், உங்க இதுல வந்து ஒருத்தர் பாஸ் ஆனாலே பெரிய விஷயம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து அந்த நாட்கள்ல வந்து பெண்களுக்கு கல்வியே இல்லை அப்படின்ற இருந்த ஒரு நிலைமையில இருந்து பெண்களை வந்து இவங்க டாக்டர்ஸ் படிக்க வைக்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இவங்க கொண்டு வராங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிசல்ட் வரும்போது அந்த எழுதின ஆண்கள்ல எண்பது சதவீதமான ஆண்கள் ஃபெயில் ஆகுறாங்க. இவங்க அனுப்பின பதினாலு பேருமே கிளியர் ஆகி வராங்க. இவங்கள்ட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே செட் பண்ண ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஒரு தனியான ஒரு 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 புது ரெக்கார்ட் மாதிரி இவங்க செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, நாளடைவுல இந்த காலேஜ் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை சந்திக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டுல வந்து எம்பிபிஎஸ் டிகிரி ஸ்டார்ட் பண்றாங்க. நாற்பத்தி ஏழுல அது ஒரு கோ எஜுகேஷன் காலேஜ் ஆகி இன்ன வரைக்கும் வந்து இந்த காலேஜ் வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கு. நிறைய மாற்றங்கள் வந்து இந்த காலேஜ் வந்து இன்ன வரைக்கும் கொண்டு வருது. ஆனா ஈடா ஸ்கூடர் இவங்க ஆரம்பிக்கும் போது இவங்களோட பெரிய விஷன் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, மெடிக்கல் மிஷனரிஸை ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ட்டு. இவங்க எப்படி வந்து ஒரு ஊர்ல மிஷனரியா பணி செஞ்சு ஆஹ் யார் யாருக்கெல்லாம் வந்து மருத்துவ உதவி கிடைக்கலையோ அவங்களுக்குலாம் நம்ம போய் மருத்துவ உதவி கொடுக்கணுமோ, அதே மாதிரி யாரெல்லாம் வாஞ்சியா இருக்காங்களோ அவங்களுக்கு பெஸ்ட் எஜுகேஷனை கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்கள ஒரு சர்வன்ட் லீடரா தேசம் எங்கும் அவங்கள அனுப்பி கிராமப்புற பகுதிகளுக்கு அனுப்பி முடிஞ்சவரை வந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்றது இவங்களுடைய விஷனா இருக்கு. இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கு, இவ்வளோ பெரிய காரியங்கள் ஆரம்பிச்சது யார் இந்த ஈடா ஸ்கூடர் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இவங்க வளர்ந்தது எல்லாமே வந்து அமெரிக்கா தேசத்துல தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டுல தான் வந்து மொத மொத வந்து இவங்க பெற்றோர்களை பாக்குறதுக்காக இந்தியா வராங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க பேரண்ட்ஸ், இவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து மிஷினரியா வந்து இங்க வேலூர்ல இருந்தவங்க தான். ஜான் ஸ்கூடர் வந்து ஒரு மெடிக்கல் மிஷினரியா தான் வந்து இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தார். அப்போ இவங்க இந்தியா வரும்போது நிறைய பிரச்சனைகள் பாக்குறாங்க. இந்தியால இருக்க அந்த மிஷினரி வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ஒரு சுத்தமா சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு. ஏன்னா அவங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு போது ஈடா ஸ்கூடருக்கு அவங்களுடைய ஏஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் இருபது வயசு தான். அப்போ அவங்க வாலிப நாட்கள்ல வந்து நம்ம அமெரிக்கால என்னடா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இங்க வந்து இந்த மிஷினரிஸோட இவ்வளோ கஷ்டப்படணுமா, எப்படா வந்து நம்ம திரும்ப அமெரிக்காக்கே போவோம். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே லெட்டர் எழுதுறாங்க, இந்த மாதிரி வந்து சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் அமெரிக்கா திரும்ப வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால எப்படா நம்ம திரும்ப ரிட்டர்ன் போவோம் அப்படின்ற இருக்க ஒரு மைண்ட் செட்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல கரெக்டா அவங்க போறதுக்கு சில நாட்களுக்கு முன்பாக ஒரே இரவு அவங்களுடைய மொத்த வாழ்க்கையை மாத்திருச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, த்ரீ நாக்ஸ், மேபி சில பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கதை. ஒரு நாள் நைட்டு மூணு பேர் வந்து இவங்க ஈடா ஸ்கூடரோட கதவை தட்டுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு நாள் இரவு ஈடா ஸ்கூடர் வந்து ஒருத்தவங்க சந்திக்க வராங்க. யார் அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கிற மேல் ஜாதியான ஒருத்தர், மேல் ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. கதவை தட்டிட்டு என்ன இந்த மாதிரி இவங்களுடைய உதவி, உங்களோட உதவி வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. என்ன காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வீட்டுல அவங்களுடைய மனைவி வந்து பிரசவ வேதனையில வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த சுத்தி இருக்க சகோதரிங்களால காப்பாற்ற முடியல. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வெளியே போய் வேற யார்ட்டையாவது உதவி கேளுங்க, வேற யாராவது படிச்சவங்க யாராவது இருக்காங்க கேட்டு பாருங்க, மருத்துவர் யாராவது இருக்காங்க கேட்டு பாருங்க, எங்களால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது ஈடா ஸ்கூடர், எனக்கு மருத்துவம் எதுவுமே தெரியாது, ஆனா எங்க அப்பா ஒரு மெடிக்கல் மிஷினரி, ஒரு டாக்டர் தான், அவரை நான் கூட்டிட்டு போறேன், அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, எங்க வீட்டுக்குள்ள வேற ஒருத்தரை, வேற ஒரு ஆணை கண்டிப்பா வந்து என் மனைவியை நான் பார்க்க விடவே மாட்டேன், அது எங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஒரு அகெயின்ஸ்டான ஒரு காரியம், என் மனைவி செத்தாலும் கூட பரவாயில்ல, நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணாலும் அவங்க போயிடுறாங்க. இது வந்து ஈடா ஸ்கூடர் மனசுல வந்து ஒரு பெரிய ஒரு பாரத்தை வந்து கொண்டு வந்துருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே இன்னொருத்தவங்க கதவை தட்டுறாங்க. ஈடா ஸ்கூடர் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, போனவர் மனசு மாதிரி திரும்ப வந்துட்டார் அப்படின்னு பார்த்தா இவரு வேற ஒரு வழிபாட்டை சார்ந்தவர். அவர் வந்துட்டு சொல்றாரு, இதே பிரச்சனை, என்னுடைய மனைவி வந்து பிரசவ வேதனையில இருக்காங்க, நீங்க வந்துட்டு கொஞ்சம் வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் ஈடா ஸ்கூடர் வந்து என்னுடைய தகப்பன் வந்து ஒரு மெடிக்கல் மிஷினரி தான், அவரை நீங்க கூட்டிட்டு போங்க, அவர் ஒரு டாக்டர் தான், கண்டிப்பா அவங்க மனைவியை காப்பாத்துவாங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா வந்துட்டு, நாங்க எங்களுடைய வழிபாடுல வந்துட்டு யாருமே வந்து என்னுடைய மனைவி முகத்தை பார்த்தது கூட இல்லை எங்க குடும்பத்தை தவிர, நீங்க எப்படி வந்து பார்க்க முடியும், அதுவும் ஒரு ஆண் எப்படி பார்க்க முடியும், என் மனைவி செத்தாலும் பரவாயில்லைங்க, அதனால நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த உதவியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்களால வந்து இந்த விஷயத்தை வந்து ஏத்துக்கவே முடியல. அவங்க மனசுல ஒரு பெரிய பாரத்தை கொடுக்குது. அப்போ மறுபடியும் இன்னொரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மூணாவதா ஒரு ச-, சத்தம் கேட்குது. மறுபடியும் கதவு தட்டுற சத்தம் கேட்கும்போது இவராவது திரும்ப வந்துட்டாரான்னு பார்த்தா மறுபடியும் அந்த ஊரை சேர்ந்த இன்னொருத்தர் மறுபடியும் வந்து இதே பிரச்சனையை சொல்றாரு, இதே காரணத்தை இவங்க ஈடா ஸ்கூடர் சொல்றாங்க. ஆனா அவரும் ஏத்துக்கல. அந்த நாள் முழுக்க, அந்த இரவு முழுக்க வந்து ஈடா ஸ்கூடர் ஜபத்துல நேரத்தை செலவழிக்கிறாங்க. அவங்களால தூங்கவே முடியல. இது என்ன ஆண்டவரே, இது வந்து மாறாதா? இந்த ஊர் ஜனங்க வந்து நம்ம ஒரு உயிரை காப்பாத்ததானே முயற்சி செய்யறோம், அதை கூட அவங்க ஏன் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு இவங்க மனசுல ஒரு பெரிய தாக்கம். அப்போ அந்த நாள் இரவு அவங்களுக்கு தெளிவா தெரியுது, நம்ம என்னமா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம படிச்சு இந்த ஊர் ஜனங்கள்ல இந்த இடத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க மனசுல ஒரு பெரிய பாரம் வருது. அப்ப ஈடா ஸ்கூடர் என்ன பண்றாங்க அப்படின்னா, மறுநாள் காலையில வந்து வெளியே வரும்போது அவங்களுக்கு விஷயம் தெரிய வருது, அந்த மூணு சகோதரிங்களும் அந்த மூணு பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ ஒருவேளை அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம நமக்குன்னு வாழாம ஒரு டாக்டரா இருந்தா இவங்களை நம்ம காப்பாத்திருக்கலாம்ல அப்படின்ட்டு ஒரு பாரம் வந்தோடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, உடனே அமெரிக்காவுக்கு திரும்ப செஞ்சு திரும்ப போய் படிச்சுட்டு மறுபடியும் வந்து மிஷனரியா வந்து இந்தியாவுக்கு திரும்ப வராங்க. வந்த உடனே இவங்க மொத ஸ்டார்ட் பண்றதே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான். அப்போ இவங்க மைண்ட்ல இருந்தது ஒரே ஒரு பாரம் தான். அந்த ஊர்ல ஜனங்களுடைய பிரச்சனை என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மருத்துவர் ஆணா இருந்தா கஷ்டப்படுறது யாரா இருந்தாலுமே சரி, அவங்க உயிர் போற நிலைமையா இருந்தாலுமே சரி, ஒரு ஆண் மருத்துவர் ஒரு பெண்ணுக்கு மருத்துவ உதவி செய்யறதுக்கு அவங்களுடைய அந்த இடத்துல கலாச்சாரம் வந்து அவங்கள அனுமதி கொடுக்கல. அப்போ ஈடா ஸ்கூடர் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம வந்து பெண்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை, பெண்கள் தானே வந்து உங்களுக்கு மருத்துவ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், சரி பரவாயில்ல நான் உங்க வழியிலே நான் வரேன் அப்படின்ட்டு முடிஞ்ச வரை எவ்வளோ பேருக்கு வந்து மருத்துவ கல்வி கொடுக்க முடியுமோ, எவ்வளோ பெரிய நர்ஸா ட்ரெயின் பண்ண முடியுமோ, அவங்களால எவ்வளோ பேருக்கு இலவசமா வந்து அந்த அடிப்படை பேசிக் மெடிசன் ட்ரீட்மெண்ட் எல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குறிப்பு சொல்லுது, அவங்க செஞ்ச வேலை எல்லாமே ஆறு பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை இவங்க ஒரு ஆளா செய்வாங்களாம். எப்போல்லாம் வந்து கிளினிக் வேலை முடிஞ்சிருச்சோ அதுக்கப்புறம் அவங்களோட வண்டி எடுத்துட்டு ரொம்ப சின்ன சின்ன கிராமப்புற பகுதிக்குள்ள அவங்கள மாட்டு வண்டியோ இல்லை அவங்க காரோ எடுத்துட்டு அவங்க போய் யார் யாரெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து கூட வர முடியாத அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு போய் உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க போய் செய்ய ஆரம்பிக்கும் போது எப்படி வந்து பெண்கள்ல வந்து எடுத்து பயன்படுத்துறாங்க, அவங்க எவ்வளோ பேருக்கு வந்து மருத்துவ வசதி கொண்டு போக முடியுன்றதை பார்க்கும்போது அந்த ஊர் ஜனங்கள்லாம் நாளடைவுல ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்குறாங்க. இவங்க ஏன் இவ்வளோ அன்பு நம்ம மேல செலுத்துறாங்க, எப்படி இவங்களால இவ்வளோ அன்பு செலுத்த முடியுது அவங்களுக்குன்னு வாழாம அப்படிங்கும்போது அவங்க தேவனுடைய அன்பு அவங்க கிட்ட பாக்குறாங்க. இது என்ன அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா, இவங்க வந்து உண்மையிலே இவங்க கடவுள் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஜனங்க எல்லாருமே அவங்க வந்து காலில் வந்து விழுகிற அளவுக்கு வந்து இவங்க வந்து வளர ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த நாட்கள்ல ஈடா ஸ்கூடர் என்ன செய்வாங்க அப்படின்னா, யாராவது இந்த மாதிரி வந்து காலில் விழுகிறாங்க அந்த இடத்த விட்டு ஓடுறதுல தான் அவங்க ஃபோக்கஸாவே இருக்குமா. அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னு நீங்க பாருங்களேன், அவங்க தனக்குன்னு வாழாம அவங்களால முடிஞ்ச வரை எவ்வளவு தூரத்துக்கு மத்தவங்க மேல அன்பு செலுத்த முடியுமோ அவங்களால தேவனுடைய அன்பை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. யோசிச்சு பாருங்களேன், இருபது வயசுல யாராவது வந்துட்டு எனக்குன்னு வேணாம், என்னுடைய வாலிப நாட்கள்ல என்ஜாய் பண்ண வேணாம், அதுவும் அமெரிக்கன் லைஃப் அமெரிக்கன் லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணாம நான் முழுக்க முழுக்க என் லைஃப்பை வந்து ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க ஜனங்களுக்கு அவங்களுக்கு உதவி கொடுக்க உதவி செய்யணும் அப்படின்ட்டு தனக்குன்னு வாழாம தன் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு எவ்வளவு தூரத்துக்கு அர்ப்பணிச்சு வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு ஆக்சுவலா வந்து ஒரு பெரிய விஷயம் நம்ம உங்க லைஃப்ல இருந்து என்ன கத்துக்கணும்னா, அந்த நாள் இரவு அந்த மூணு பேர் வந்து கதவை தட்டின அன்னைக்கு நைட்டு ஈடா ஸ்கூடர் வந்து ஜஸ்ட் வந்து ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு, ஆண்டவரே இவங்களுக்குலாம் உதவி செய்யுங்க அப்படின்னு ஜஸ்ட் ஜெபம் பண்ணிட்டு விடாம ஜெபம் பண்ணிட்டு நானே களத்துல இறங்குறேன், நானே வந்து உம்முடைய சித்தத்தை செய்றேன் ஆண்டவரே அப்படின்ட்டு அர்ப்பணிச்சு வாழ்ந்தனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஈடா ஸ்கூடரால கொண்டு வர முடிஞ்சிச்சு. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு மிஷனரி குறித்து நாம் வருகிற நாட்கள்ல பார்ப்போம். God bless you.